Friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Mio collection. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். Necklace, short chain with pendant set, necklace இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ப்ரைஸில் வெரி லோ பட்ஜெட் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். நம்மக்கிட்ட ஒன்லி ஆன்லைன் பே மட்டும் தான் இருக்குது. No cash on delivery. Shipping charges extra தான். தமிழ்நாடுக்குள்ள sixty, other state eighty, North India side அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோக்கான கிவ் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெய்லி வேர் மைக்ரோ பிளேட்டட் இயரிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வேற யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி, லைக் கிட்ஸ் பேட்டர்ன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். சின்னதாக தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஸோ ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ் ரீச் ஆன உடனே ரேண்டமாக வந்து ஒரு கமெண்ட் வின்னரை செலக்ட் பண்ணி இந்த கிவ் கிஃப்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து மேட் ஃபினிஷில் choker necklace with earring set வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு just one double nine plus shipping மட்டும் தான். நீங்களே பார்க்கலாம், சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கெம்பு ஸ்டோன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. Red and green colour stone mix பண்ணி சோக்கர் டைப்பில் நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சோக்கர் டைப்பில் பேக் சைடு மாதிரி செயின் மாதிரியே அட்டாச் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணவே தேவை கிடையாது. அண்ட் then வந்து இயரிங் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு க்யூட்டாக ஹேங்கிங் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷில் இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு புஷ் அப் டைப்பில் வந்துடும். ஸோ இந்த நெக்லஸ் வித் இயரிங் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one double nine plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. Just one double nine. So இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா very low budget collection, only one double nine plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ பிளேட்டடில் ஒயிட் கலர் ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி பெண்டன்ட் வித் இயரிங் செட் வந்து பார்க்குறோம். ஸோ இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங். இயரிங்ஸ்மே வந்து உங்களுக்கு சேம் பெண்டன்ட் மாடலே இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ இந்த செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சில் வந்து செயின் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து டெய்லி வேராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங். இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் ஷார்ட் செயினாக வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பெண்டன்ட் செட் உங்களுக்கு லாங் செயினில் வேணும் அப்படின்னாலும் லாங் செயின்லையுமே நீங்கள் வந்து மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இயரிங்ஸ் வித் பெண்டன்ட் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. சூப்பரான combo set, just two double nine, pendant with earring set. So இந்த இயரிங் மட்டுமே நீங்கள் செப்பரேட் எடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துடும். ஏடி ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then pendant செட்டோட ப்ரைஸே வந்து உங்களுக்கு just two double nine. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து மேட் ஃபினிஷில் டூ லைனில் நெக்லஸ் வித் இயரிங் செட் வந்து பார்க்குறோம். ஸோ மேட் ஃபினிஷில் பார்த்தீங்கன்னா red and green colour stone mix பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லக்ஷ்மி மிக்ஸ் பண்ணி பேர்ல் ஹேங்கிங்ஸோட இருக்குது. ஸோ இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டூ லைன்ஸில் வந்து லேயர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லக்ஷ்மி வித் கெம்பு ஸ்டோன் மிக்ஸ் பண்ணி இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க.
ஸோ வேர் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். அண்ட் then earrings பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜும்கா பேட்டர்னில் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மீடியம் சைஸ் ஜும்கா மேட் ஃபினிஷில் இருக்குது. Red and green colour kempu stone mix பண்ணி ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பேர்ல் ஹேங்கிங்ஸோடவே இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜும்கா வித் இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு two double nine plus shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. டூ லைன்ஸில் கொடுத்து கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. லுக் வைஸ்மே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு two double nine plus shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. Two double nine plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ பிளேட்டில் பெண்டன்ட் நெக்லஸ் வித் இயரிங்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ பெண்டன்ட் நெக்லஸ் செட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் அட்டாச் ஆகி வந்துடுது. ஜும்கா பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ பிளேட்டட்லேயே மீடியம் சைஸ் ஜும்கா கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஜும்கா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் பேட்டர்னோட வந்துடும். ஸோ ஸ்டட்டு மட்டுமே கூட வந்து நீங்கள் டெய்லி வேறாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெக்லஸ் வித் இயரிங் செட்டோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். வேணும்னு இருந்துச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். Very low budget collection. Necklace with earring செட்டோட price three fifty plus shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து எனாமல் மிக்ஸ் பண்ணி நெக்லஸ் வித் இயரிங் செட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ லோட்டஸ் பேட்டர்னில் இந்த நெக்லஸ் இருக்குது. ஸோ எனாமல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி எனாமல் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. Pink and then green colour enamel mix பண்ணி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்ஸுக்கு வந்து ஹிப் பெல்ட்டாக கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. எனாமல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி எனாமல் நெக்லஸாக வேர் பண்ணிங்கன்னா சூப்பர் லுக் இருக்கும். அண்ட் then இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டட் பேட்டர்னில் இயரிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான லுக்கில் இருக்குது. Premium quality finishing. So இந்த நெக்லஸ் வித் இயரிங் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து three fifty plus shipping. Net ப்ரைஸில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just three fifty plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து premium quality pendant with earring set வந்து பார்க்குறோம். ஸோ இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபைவ் லைன்ஸில் வந்து பேர்ல் செயின் வந்து நான் கொடுத்துருக்கேன். சூப்பரான லுக் வைஸில் இருக்குது. ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் பேட்டர்ன் தான். உங்களுக்கு வேற ஒரு செயின் கூட இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை வேற ஒரு பெண்டன்ட் இந்த செயின் கூடவும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா pink and green colour enamel கொடுத்து பீட்ஸ் ஹேங்கிங்ஸோட இருக்குது. சென்டரில் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸுமே வந்து உங்களுக்கு பெண்டன்ட் எப்படி இருக்கோ சேம் அதே பேட்டர்ன் ஃபினிஷிங்கில் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இந்த இந்த செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தோடவே வந்துடும். ஸோ உங்கள் செஸ்ட் கிட்ட வந்து இந்த லென்த் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு just three double nine plus shipping மட்டும் தான். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ லென்த் வைஸ் வந்து உங்களுக்கு ஒரு மீடியம் சைஸ்லேருந்து தான், ரொம்ப லென்த் கிடையாது. ஸோ நீங்கள் ஷார்ட்டிங் ஷார்ட்டாக வந்து வேர் பண்ணும்போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபுல் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து just three double nine plus shipping மட்டும்தான். ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just three double nine plus shipping மட்டும்தான்.
நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து A D stone dollar chain with earring set வந்து பார்க்குறோம். ஸோ பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பீகாக் மாடலில் நான் கொடுத்துருக்கேன். Green and red colour stone mix பண்ணியிருக்கேன். பேக் சைட் ஃபினிஷிங்குமே வந்து உங்களுக்கு ஒரு செமி க்ளோஸ்டு ஃபினிஷிங் தான். ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் கொடுத்ததுனால ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் then இந்த மயில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு த்ரீ டி மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ லுக் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டட்டு பேட்டர்னில் இயரிங்ஸ் கொடுத்துருக்கேன். இதோட குவாலிட்டியுமே நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். Premium quality ruby stones mix பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயரிங்ஸ் மட்டும் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அண்ட் then இதோட ஃபுல் செட் காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four double nine plus shipping மட்டும்தான். செயின் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் பேட்டர்ன் செயின் வந்து நான் கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு வேறு பேட்டர்ன் செயின் வேணும்னாலும் மாற்றி கொடுக்கலாம். பட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கூட குறைய ஆகும். அண்ட் then இந்த டாலர் செயின் வித் இயரிங் செட்டோட ஃபுல் காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four double nine plus shipping மட்டும்தான். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக்கை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் then நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிருக்கேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்களோட லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணி நீங்கள் கூட கிவ் கிஃப்ட் வின்னராக இருக்கலாம். Thank you so much for வாட்சிங்.